அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். நிம்மதிக்கான காரணம் என்ன என்று தேடிக்கொண்டே இருக்கிறோம். அதற்கான பதில் கிடைத்ததா? பார்ப்போம் வாருங்கள். பூலோகத்தில் ஒரே தெருவில் ஒரு செருப்பு விற்கும் தொழிலாளியும் ஒரு செல்வந்தரும் இருந்தார்கள். செருப்பு தொழிலாளி தினமும் தான் செருப்பு கடையின் ஓரத்தில் பெருமாள் படம் ஒன்றை வைத்து அதை வணங்கி வந்தார். செல்வம் இல்லாவிட்டாலும் சந்தோஷமும் மன அமைதியுடனும் இருந்தார். செல்வந்தரோ தினமும் காலையில் குளித்துவிட்டு பல மணி நேரம் பூஜை புனஸ்காரம் எல்லாம் செய்வார். பல தலைமுறைக்கு காணும் செல்வம் இருந்தும் நிம்மதியின்றி வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் நாரத முனிவர் விஷ்ணுவை பார்த்து, அந்த செல்வந்தர் மிகுந்த பக்திமானாக இருக்கிறார். தினமும் உங்களுக்கு பல மணி நேரம் பூஜையெல்லாம் செய்கிறார். அவர் நிம்மதியாக வாழ ஏதாவது வழி செய்யக்கூடாதா என்று கேட்டார். விஷ்ணு பகவானும் அதற்கு சம்மதித்துவிட்டு நாரதரை பூலோகத்துக்கு அனுப்பினார். போகும்போது நாரதரை பார்த்து, நீங்கள் கீழே சென்று நான் நாராயணனிடமிருந்து வருகிறேன் என்று செல்வந்தரிடம் சொல்லுங்கள். அவர் தற்பொழுது நாராயணன் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று கேட்பார். அதற்கு நீங்கள் நாராயணன் தற்போது ஒரு ஊசியின் காது வழியாக யானையை நுழைத்து கொண்டிருக்கிறார் என்று பதில் சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்பினார். அப்படியே அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளியையும் போய் பார்த்துவிட்டு வந்துவிடுங்கள் என்று சொல்லி அனுப்பினார் விஷ்ணு பகவான். நாரதரும் முதலில் அந்த செல்வந்தரின் வீட்டுக்கு சென்றார். பூஜையெல்லாம் முடித்துவிட்டு வந்த செல்வந்தர் நாரதரிடம், நீங்கள் யார் என்று கேட்டார். நாரதர், நான் தான் நாராயணனிடமிருந்து வருவதாக சொல்கிறார். அதற்கு அந்த செல்வந்தர், தற்போது நாராயணன் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று கேட்க, நாரதரும் நாராயணன் ஒரு ஊசியின் காது வழியாக யானையை நுழைத்து கொண்டிருப்பதை பார்த்ததாக சொல்கிறார். அதற்கு அந்த செல்வந்தர், அது எப்படி முடியும், இது என்ன நடக்கிற காரியமா என்று கேட்டார். நாரதர் அடுத்து அந்த செருப்பு தொழிலாளியை பார்க்க சென்றார். அவரிடமும் அதே சம்பாஷணை நடைபெற்றது. ஆனால் கடைசியாக பதிலுக்கு அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி, இது என்ன பெரிய விந்தை, ஒரு பெரிய ஆலமரத்தை சின்ன விதையில் அடக்கியவர், பிரபஞ்சத்தை தன் வாயில் காட்டியவர், அவருக்கு யானையை ஊசியில் நுழைப்பது என்ன பெரிய விஷயமா என்று பதில் சொன்னார். அவர்கள் இருவரும் சொன்ன பதிலை நாராயணிடம் வந்து சொன்னார் நாரதர். கடவுள் பக்தி என்பது பூஜை புனஸ்காரங்கள் செய்வது மட்டுமல்ல, இறைவனின் பாதத்தை பரிபூர்ண நம்பிக்கையுடன் நீயே சரணம் என்று பற்றுவதே உண்மையான பக்தி. இப்பொழுது தெரிகிறதா ஏழையின் நிம்மதிக்கு காரணமும் பணக்காரரின் பதபதைப்புக்கு காரணமும் புரிகிறதா என்று பதிலளித்தார் நாராயணன். ஆமாங்க, பெரிய நான் வேதங்கள் வேத பண்டிதர், எனக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது. உண்மையில் தெரிஞ்சவங்க அமைதியாக இருப்பாங்க. இந்த அறகுறையாக தெரிஞ்சவங்க ஆட்டம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. கடவுளை நான் பார்த்துருக்கேன் வச்சுருக்கேன் அப்படி இப்படின்னு கிடையாதுங்க. எவ்வளவோ பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணலாம், ஆனால் நம்பிக்கை இல்லாமல் பண்ணக்கூடியதால் பலன் எதுவுமே கிடையாதுங்க. அப்போது நம்ம நிம்மதிக்கு காரணம் என்னங்க? நம்மை படைத்த ஆண்டவனை பரிபூர்ணமாக நம்புவது தாங்க. இன்றைக்கி நம்ம மூச்சு விடுறோம், அந்த திரும்ப அந்த மூச்சை இழுத்தா தான் நம்ம உயிர் வாழ முடியும். அதை செய்து கொண்டிருப்பவர் யார்? அந்த பகவான் தான். அப்போ அவர் மேலே நம்ம முழு நம்பிக்கையுடன் இருக்கும் பொழுது நமக்கு வேண்டிய அனைத்தையும் சரியான நேரத்தில் சரியான ஆட்கள் மூலமாக நமக்கு வந்தடையும் என்பது சந்தேகத்துக்கு இடமே கிடையாதுங்க என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஆண்டவனின் பாதத்தை பற்றுவோம், வாழ்வில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வோம் என்று. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.